உரைக்குள்ள நாம செல்வதற்கு முன்பாக சமீபத்துல பரவலாக பேசப்பட்ட ஒரு தகவலோட நாம் உரை ஆரம்பிக்கலாம் என்று எண்ணுகிறேன். ஒரு சில நாட்களுக்கு முன்பாக செய்தியை பார்த்தவர்களுக்கு தெரிந்திருக்கும், 2018-19 ஆண்டுகள்ல ஆட்சி செய்த அதிமுக அரசு சாலை பாதுகாப்பு விஷயத்துல கண்ணும் கருத்துமாக இருந்தது, உயிர் இழப்புகளை அதிகமாக குறைத்தது, விபத்துகள் குறைவாக நடந்தது என்ற அடிப்படையில தொடர்ச்சியாக 2 ஆண்டுகள் சாலை பாதுகாப்பு அம்சத்தின் சார்பாக அவர்களுக்கு மத்திய அரசால் விருதுகள் வழங்கப்பட்டது. 2 ஆண்டுகள் தொடர்ச்சியாக தமிழகம் முதலாவது இடத்துல விபத்துல குறைவாக கண்ணும் கருத்துமாக விபத்து நடக்காமல் பார்த்துக் கொள்ளக்கூடிய அரசாக இருக்கிறது என்று விருது வழங்கப்பட்டது. ஒரு சில நாட்களுக்கு முன்பாக பொய்யான தகவல்களை கொடுத்து அந்த விருதை அதிமுக அரசு பெற்றது. சரியான தகவல் இதுதான் என்று எந்த நிறுவனம் அதை பரிந்துரை செய்ததோ அந்த நிறுவனமே இன்றைக்கு ஒரு புள்ளி அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. 2017 தமிழகத்துல சாலை ரீதியாக ஏற்பட்ட விபத்துல உயிர் இழந்தவர்கள் வந்து 17,296 பேர். ஒரு 5000 6000 பேர் கம்மியாகத்தான் ஒவ்வொரு வருடத்திலும் அதிமுக அரசு கணக்கு கொடுத்திருக்கிறது. அதை விட கூடுதலாக 6000த்திற்கு மேற்பட்ட பேர் ஒரு வருடத்திற்கு 17ல 17,000 பேர், 2018ல 18,394 பேர், 2019ல 18,129 பேர், 2020ல லாக்டவுன் இருந்தது, அதனால அதிகமான பேர் வெளியே செல்லல, அதனால நாங்க நல்லபடியா பார்த்துக்கிட்டோம் சொல்லி 6,000 பேர் தான் உயிர் இழந்தார்கள் என்று கணக்கு கொடுத்திருக்கிறாங்க. ஆனா உண்மையான கணக்கின் அடிப்படையில 14,529 பேர் இறந்திருக்கிறாங்க. இதெல்லாம் விபத்துல இறந்தவங்க. விபத்துடைய எண்ணிக்கையும் 14,000, 12,000, 13,000 இப்படி இருக்கிறது. ஒரு வருடத்திற்கு சாலை மார்க்கமாக விபத்துல சிக்கி இறக்கக்கூடியவருடைய எண்ணிக்கை தமிழகத்துல சராசரியாக 17,000த்திலிருந்து 18,000 பேர் மரணித்துக் கொண்டிருக்கிறாங்க அப்படின்னு இது வழக்கு பதிவு செய்து எஃப்ஐஆர் காப்பி எடுத்து அதுல எத்தனை பேர் உயிரிழந்தாங்க, அரசு மருத்துவமனையுடைய தகவல்களை திரட்டி ஒரு 2-3 நாட்களுக்கு முன்பாக வெளியிடப்பட்டது. இப்படி மரணங்கள் அதிகமாக இருக்கிறது. அதிமுக அரசு அந்த விருதை பெற வேண்டும் என்பதற்காக பொய்யான தகவல்களை 6,000 பேர் தான் 2020ல இறந்தாங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க, அந்த 14,000 பேர் லாக்டவுன் நேரத்துல கூட விபத்தின் மூலமாக இறந்திருக்கிறாங்க அப்படிங்கிற புள்ளி அறிக்கையை கொடுத்து இன்னைக்கு விருதை திரும்ப வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வாதம் நடந்துட்டு இருக்கு. அது ஒரு புறத்துல போகுது. இது ஒரு செய்தி, மனசுல வைத்துக்கிடுங்க. இப்ப நம்ம ஜும்மாக்குள்ள வந்துடும்.
இன்றைக்கு வாழக்கூடிய எல்லா மனிதர்களை எடுத்துக்கொண்டாலும், எந்த சமூகமாக இருந்தாலும், எந்த மதத்தினரை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்தாலும், எல்லா வேறிடத்திலையுமே கருத்து வேறுபாடு நிலவி இருக்கிறது. எதை பற்றி பேசினாலும் சரி, அதுல மாற்று கருத்தை வைக்கக்கூடிய நிலையே பார்க்கிறோம். எந்த கருத்தை எந்த மனிதரிடத்தில் சொன்னாலும் அதுல வேற கருத்துடைய மக்கள் இருப்பாங்க. ஒரு சிலர் ஏத்துக்கிடுவாங்க, ஒரு சிலர் ஏத்துக்காத நிலைதான் இன்றைக்கு பார்க்கிறோம். இப்படி உலகத்தில் இருக்கக்கூடிய எந்த மனிதனாக இருந்தாலும் அவர்களிடத்துல பிணக்கும் மாற்று கருத்தும் சம கருத்தும் இருக்கக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. எல்லா மனிதர்களும் ஒரே கருத்தை ஒரே விஷயத்தை ஏத்துக்கிடுவாங்கன்னா ஏத்துக்கிறது கிடையாது. அப்படித்தான் இன்றைக்கு யதார்த்தமான உலகம் இருக்கிறது. ஆனா உலகத்தில் வாழக்கூடிய எல்லா மனிதரும் ஒத்துக்கொள்ளக்கூடிய விஷயம் மரணம். இந்த பூமியில பிறந்த மனிதன் கண்டிப்பாக மரணிக்க வேண்டும். எனக்கு மரணம் ஏற்படும், நான் மரணிப்பேன் என்பதில் யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. எல்லாரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒத்துக்கொள்ளக்கூடிய ஒரே கருத்து இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் மரணம் மாத்திரம்தான். வேற நீங்க கொள்கை ரீதியாக சொன்னாலும் சரி, கடவுள் சித்தாந்தங்களை சொன்னாலும் சரி, வாழ்வதற்கு இதுதான் சரி என்று சொன்னாலும் சரி, அல்லது நீ இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது, தொழில் இதை செய்யலாம் செய்யக்கூடாது, எதை சொன்னாலும் சரி, அது சரி இது தவறு, இப்படி செய்யக்கூடாது இப்படி செய்யணும்ன்ற கருத்து வரும். ஆனால் நான் மரணிப்பேன், பூமியில பிறந்த எல்லாருக்கும் மரணம் ஏற்படும் என்பதுல யாருக்குமே மாற்று கருத்து கிடையாது. எல்லாரும் ஏத்துக்கிறாங்க, எங்களுக்கு மரணமே கிடையாது, நாங்கள் நிச்சயமாக வாழுவேன் என்று மக்களை ஏமாற்றி சம்பாதிக்கக்கூடிய போலி சாமியார்களை எடுத்துக்கொண்டாலும் மரணிக்கிறாங்க. கண் முன்னாடி மரணிக்கக்கூடிய நிலையை பார்க்கிறோம். இப்ப இந்த உலகத்துல பிறக்கக்கூடிய எல்லா மனிதரிடத்திலும் மரணம் நிகழும். இந்த மரணத்தை அல்லாஹ் நமக்கு ஒரு படிப்பினையாக, நம்முடைய வாழ்க்கையை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு அம்சமாக இந்த மரணத்தை ஏற்படுத்தியிருக்கிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த மனித சமூகத்திற்கு அழகா சொல்றாங்க, உங்களுடைய இன்பங்களை எல்லாம் முறிக்கக்கூடிய மரணத்தை அதிகமாக நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள், நினைச்சுக்கிட்டே இருங்க. சும்மா வெறுமனே நபிகள் நாயகம் சொல்லல, மரணத்தை நினைவு கூறுங்கப்பா, மரணத்தை நினைச்சு பாருங்க மாத்திரம் சொல்லாமல் நபிகள் நாயகம் சேர்த்து ஒரு வாசகத்தை போட்டு சொல்றாங்க, எப்பெல்லாம் உங்களுடைய இன்பம் உச்சக்கட்டத்தை அடைந்து சந்தோஷம் மிகுதியில இந்த பூமியில நமக்கு தேவையானது கிடைத்து விட்டது, நல்லா வாழலாம் என்றெல்லாம் மிகுதியா நிக்கிறீங்க பாருங்க, அந்த நேரத்துல நினைச்சு பாருங்க, நம்ம இந்த பூமியில நிரந்தரமா வாழ முடியாது, மரணம் நமக்கு வரும். இப்படி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. உங்களுடைய இன்பங்களை எல்லாம் முறிக்கக்கூடிய மரணத்தை மௌத்தை தினந்தோறும் நீங்கள் நினைத்து பாருங்கள், அடிக்கடி நினைவு கூறுங்க. கபர்களை போய் ஜியாரத் செய்துட்டு வாங்க, போய் கபர்ஸ்தான் போய் பார்த்துட்டு வாங்க, அடக்கத்தலங்களை போய் சந்தித்துட்டு வாங்க. அது உங்களுக்கு மௌத்தை குறித்த நினைவுகளை ஏற்படுத்தும், சிந்தனையை ஏற்படுத்தும் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. இப்படி இந்த மரணம் நம்மை சுற்றி பல பேருக்கு நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய வாழ்க்கையில நிறைய பேர் மரணத்தை சுவைத்துக்கிட்டு கொண்டுதான் இருக்கிறாங்க. நம்ம நெருங்கிய உறவினராக இருக்கலாம், நம்ம குடும்பத்தாரா இருக்கலாம், நண்பரா இருக்கலாம், அல்லது நம்மோடு பழக்க வழக்கத்தில் இருக்கக்கூடியவங்களா இருக்கலாம், நம்ம தொழில் ரீதியாக இருக்கக்கூடியவங்களாக இருக்கலாம். இப்படி நம்மை சுற்றி பல மரணங்கள் நிகழ்கிறது. இந்த மரணங்கள் நம்முடைய வாழ்க்கையை பக்குவப்படுத்தக்கூடிய ஒரு கேடயமாக, ஒரு படிப்படியாக இந்த மார்க்கம் நமக்கு ஆக்கி வைத்திருக்கிறது. அதை கொண்டு நாம் பக்குவப்படுத்தி கொண்டோமா? நம்முடைய வாழ்வை பண்படுத்தி கொண்டோமா? எல்லா மனிதரிடத்திலும் மரணம் வருங்கிறத மாற்று கருத்து கிடையாது. உலகத்துல எல்லாரிடத்திலும் இருக்கக்கூடிய கருத்து. நானா இருக்கட்டும், நீங்க எல்லாருமே நாம் ஒரு நாள் மரணிப்போங்கிறதுல யாருக்கும் மாற்று கருத்து கிடையாது. ஆனால் நாம் மரணிக்கத்தான் போகிறேன் அப்படின்னு நம்பக்கூடிய நாம் அது அப்படியே முழுமையாக வாய் வழியா சொல்லக்கூடிய அந்த வார்த்தை நம்முடைய உள்ளத்துல இருக்குதா? நம்முடைய வாழ்க்கை ஒரு நாள் இந்த உலகத்துல முடிந்துதான் தீரும், அது உள்ளத்துல அப்படியே தத்துவார்த்தமாக முழுமையாக நம்புறோமா அப்படின்னு பார்த்தா கிடையாதுதான் சொல்றோம். எந்த மனிதனாக இருந்தாலும் சரி, எல்லாருமே சொல்றோம் நம்ம மரணிப்போம், நமக்கும் மரணம் வரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்பக்கூடிய நாம் அதை முழுமையாக நம்புறோமா? அதை முழுமையாக நாம் பின்பற்றுறோமா? நம்முடைய வாழ்க்கையில கடைபிடிக்கிறோமா என்றால் நிச்சயமா இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். அல்லாஹ்வும் திருமறை குர்ஆன்ல பல இடங்கள்ல நமக்கு சொல்றான், குல்லு நப்சின் குல்லு நப்சின் தாயிக்கத்துல் மவுத், ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை சுவைத்தே தான் தீர வேண்டும். யாரா இருந்தாலும் உங்களுக்கு மரணம் வரும், அதை நீங்க சுவைக்கத்தான் வேண்டும். இன்னொரு வசனத்தில் அல்லாஹ் சொல்லும் பொழுது, நீங்கள் எங்கே இருந்த போதும் சரி, எந்த இடத்துல இருந்தாலும் சரி, உறுதியான கோட்டை கொத்தளங்கள்ல நீங்கள் இருந்தாலும் சரி, உங்களை மரணம் வந்து அடைந்தே தீரும், அதுல இருந்து நீங்க தப்பிக்கவே முடியாது. நம்புறோம், எல்லாரும் அறிந்து வைத்திருக்கிறோம், கேட்டு வைத்திருக்கிறோம், குர்ஆன் வசனத்தை படிக்கிறோம். எல்லாருடைய உள்ளமும் சொல்லுதே எனக்கு மரணம் வரும். ஆனால் அது நம்முடைய வாழ்க்கையில அப்படி பிரதிபலிக்கிறதா? எனக்கு மரணம் வரும், இந்த நிமிடம் வரலாம், அடுத்த நிமிடம் வரலாம், அடுத்த மாதம் வரலாம், அடுத்த வருடம் வரலாம், எப்போது வேண்டாலும் வரலாம். ஆனால் இந்த பூமியில நான் நிரந்தரமாக இருக்க முடியாது. இதை நம்புறோமே, உறுதியா நம்புறோமா? அப்படித்தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறதா? எத்தனை சம்பவங்களை பாருங்க நம்ம சுத்தி, ஒவ்வொன்றையும் அல்லாஹ் நமக்கு ஆக்கி காட்டுறாங்க. அடே, ஒரு வாழ்க்கை இந்த உலகத்துல முடியும், ஒரு மனிதனுக்கு மரணம் வரும். அது ஏதாவது வயது வித்தியாசத்துல வருமா? ஒரு 60 வருஷம் 63 வருஷம் நபிகள் நாயகம் சொல்றாங்கல்ல, என்னுடைய உம்மத்து 60க்கு 70க்கு இடைப்பட்ட காலம்னு. அது மாதிரி ஒரு 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலத்துல மாத்திரம் தான் எல்லா மனிதரும் இருப்பாங்களா? எனக்கு மரணம் ஒரு 60க்கும் 70க்கும் இடைப்பட்ட காலத்துல 70 வயசுலதான் வரும் என்று உறுதியா தெரியுமா? அப்படி உறுதியா நம்ப முடியுமா? கிடையாது என்பதை நம்ம சுற்றி பல நிகழ்வுகள் நடந்து கொண்டிருக்கிறோம். எத்தனை விஷயங்களை பார்க்கணும்.
எத்தனை சம்பவங்களை பார்க்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு, ஒரு சில மாதங்களுக்கு முன்பாக பெரிய அளவுக்கு சர்ச்சையாக இருந்த ஒரு விவகாரம். பள்ளிக்கூடத்து மாணவி பள்ளிக்கூடத்துல படிச்சு நல்ல நிலைக்கு வர வேண்டும், தன்னுடைய குடும்பத்தை நல்ல நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்று பள்ளிக்கூடத்திலே தங்கி படித்துக் கொண்டிருக்கிறார். பள்ளிக்கூடத்திலே கொலை செய்யப்படுறார். வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. அதை தொடர்ந்து பல செய்திகள், அந்த செய்தி மறக்கடிக்கப்பட வேண்டும் அல்ல அதை நோக்கி மக்கள் பயணிக்க வேண்டும் என்பதற்கு ஏதோ ஒரு காரணத்துக்கு திரும்ப திரும்ப மீடியாக்கள் அது மாதிரி செய்திகளை பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த பள்ளிக்கூடத்துல மாணவி தற்கொலை, இந்த பள்ளிக்கூடத்துல மாணவி கொலை, இங்க மாணவி மாணவர் அடித்து கொலை செய்யப்பட்டார். இப்படி பார்க்கணும். உங்க வாழ்க்கையை நான் படித்து நல்ல நிலைக்கு வந்து என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் மேல்தட்டு கொண்டு வர வேண்டும் என்று பயணிக்கிறாங்க. அதுக்காக பள்ளிக்கூடத்திலே தங்குறாங்க, ஹாஸ்டல்ல தங்குறாங்க. வாழ்க்கை முடிஞ்சிருச்சு. இப்ப சமீபத்துல 2 நாட்களுக்கு முன்பாக நேற்றைக்கு ஒரு ஆய்வு அறிக்கை வருது. 4 வருடங்களுக்கு முன்பாக ஒரு போராட்டத்துல துப்பாக்கி சூடு, தூத்துக்குடி ஸ்டெர்லைட் விவகாரத்துல துப்பாக்கி சூடு நடத்தப்படுது. துப்பாக்கி சூடு நடத்தப்பட்டதை பற்றி 1000 பக்கங்கள் கொண்ட ஒரு ஆய்வறிக்கை அரசிடத்துல தாக்கல் செய்யப்படுது. அதுல வேண்டுமென்றேதான் காவல்துறை துப்பாக்கி சூடு மக்கள் மீது நடத்தப்பட்டது என்பதை சொல்றாங்க. அதுல ஒரே ஒரு கான்ஸ்டபிள், ஒரே ஒரு காவல்துறை அதிகாரி சுடலை கண்ணு, பேர்ல மட்டும் சுடலைன்னு வச்சிருக்கிறாரு. அவர் 17 ரவுண்டு மக்களை திரும்ப திரும்ப சுட்டார் அப்படிங்கிற ஆய்வறிக்கை வந்திருக்கு. ஒரே மனுஷன் தற்காப்புக்கு ஒரு தடவை சுடுவான். போலீஸ் அறிக்கையில வந்தது நாங்க தற்காப்புக்காக சுட்டோம்னு 17 ரவுண்டு சுட்டிருக்கிறார் அப்படின்னு வருது. இந்த நாட்டுல மரணம் எப்படி வருதுன்னு பாருங்க. முதலாவது முன்னுரையில சொன்னல, சாலையில நீங்கள் பயணித்தால் மரணம் வரும். இங்கு சாலைகளும் சரியில்லை, சாலையில பயணிப்பவர்களும் சரியில்லை, மரணம் ஏதாவது வழியில வரும். 18,000 பேர் ஒரு ஆண்டுக்கு இறந்து கொண்டிருக்கிறாங்க. அது லாக்டவுன்லயும் சரி, லாக்டவுன் இல்லாட்டாலும் சரி, அந்த 18,000த்துல போன வருடம் தப்பித்து விட்டேன், இதுவரைக்கும் தப்பித்து விட்டேன், நாளைக்கு நான் சிக்கலாம், நான் ஒருவனா இருக்கலாம். மரணம் எப்படி நம்மை பக்குவப்படுத்த வேண்டும் என்றால், இந்த நாட்டில, இந்த தமிழகத்துல ஆயிரக்கணக்கான பேர் சாலைகள்ல பயணித்துக்கிட்டு இருக்காங்க. சேஃபா நான் சம்பாதிக்க வேண்டும் என்று போறேன். இங்க இருந்து என்னுடைய கம்பெனிக்கு போறேங்க, சம்பாதிக்கணும், இன்றைக்கு ஏதாவது தொழிலை செய்யணும், அதை நல்லபடியா கொண்டு போகணும், பார்ட்டிக்கு அனுப்பணும், கட்டிங் வெட்டணும், தைக்கணும், ஏதாவது பொருளாதாரத்தோட வீட்டுக்கு வரணும்னு போறேன். போகும்போது விபத்து மரணிக்கிறேன். அவ்வளவுதான் நம்முடைய வாழ்க்கை. ஒரு புறத்துல பள்ளிக்கூடத்துக்கு என்னுடைய பிள்ளைகளை அனுப்பினால் உயிரோடு திரும்ப வருவதில்லை இந்த நாட்டுல. எப்படி மரணங்கள் எல்லாம் நம்மை சுத்தி காட்டுறான் பாருங்க. சரி, இந்த நாட்டுடைய சிஸ்டம் சரியில்லை, இறங்கி ஜனநாயக அடிப்படையில் போராட்டம் நடத்தினா துப்பாக்கி வச்சு சுட்டு கொள்ளுவேன் அரசு சொல்லுது. பாதுகாப்பு இல்லைங்க, எப்படி வேணாலும் மரணம் வரலாம். நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அப்படியே கண்ணு முன்னாடி ஓட்டி பாருங்க.
அடே, நான் ஆயுதம் ஏந்திட்டு போய் நிக்கல, அடுத்தவனை கொல்லணும் போய் நிக்கல, என்னுடைய உரிமை எனக்கு வேண்டும் என்று ஆர்ப்பாட்டம் பண்றதுக்கு போராட்டம் நடத்துவதற்காக போய் சாலை ஓரத்துல நிக்கிற துப்பாக்கியை கொண்டுட்டு வந்து சுடுறான். மரணம் வரலாம், எதுலயும் கேரண்டி இல்லைங்க. எனக்கு 60 வயசு ஆகி முடியாம போய் படுத்த படுக்கையா கிடந்துதான் நான் மரணிப்பெல்லாம் கிடையாது. இந்த நாட்டுல அடுத்த செகண்ட் எப்படி வேணாலும் மரணிக்கலாம். அல்லாஹ் அப்படியே நம்ம முன்னாடி காட்சிப்படுத்தி கொண்டிருக்கிறான். உள்துறை மந்திரி அமித்ஷா சொல்றார் ஒரு சில வருடங்களுக்கு முன்பாக, பாஜக இந்த நாட்டில் ஆட்சி அமைச்சதிலிருந்து கலவரமே கிடையாது. அடுத்த நாளே ஒரு ஆய்வறிக்கை எடுத்து போடுறாங்க. நேஷனல் கிரைம் ரிப்போர்ட் பியூரோல இருந்து தேசிய புலனாய்வு மையத்தில் இருக்கக்கூடிய ஆய்வறிக்கை எடுத்து போடுறாங்க. மக்கள் எடுத்து போடுறாங்க. குஜராத்ல 2016ல இருந்து 2003ல இருந்து 16 வரைக்கும் ஒரு 10-13 வருடம் 32,000 கலவரம் நடத்தப்பட்டிருக்கிற ஒரு மாநிலத்துல. மத்திய பிரதேசத்தை எடுத்து போடுறாங்க, பலாயிரக்கணக்கான கலவரங்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தை எடுத்து போடுறாங்க, 2018 வரைக்கும் அங்க நடந்த கலவரங்களுடைய தொகுப்பை 32,000 சில்லற கலவரம் நடத்தப்பட்டிருக்கிறது. சத்தீஸ்கரை எடுத்து போடுறான், பாஜக எங்க எல்லாம் ஆட்சி செய்யுதோ அங்க எல்லாம் கலவரம் நடத்தப்படுது, மக்கள் கொத்து கொத்தா கொலை செய்யப்படுறாங்க. இந்த நாட்டுல பயணித்தாலும் மரணம் வரும், பாதுகாப்பு கிடையாது. பள்ளிக்கூடத்துல போய் படிக்க போனாலும் மரணம் வரும். ஏண்டா இப்படி செஞ்சேன்னு போராடினாலும் மரணம் வரும். நான் என்னுடைய உணவுக்காக இந்த நாட்டுல மாட்டுக்கறியை வாங்கிட்டு போனாலும் எனக்கு மரணம். படிக்கிறவங்கள கேட்கிறவங்க இதெல்லாம் யதார்த்தத்தை மீறி இருக்குதுங்க. நான் போறேன், எனக்கு முடியாம போகுது, படுத்து படுக்கையா இருக்கிற மரணிக்கிறேன், ஓகே ஏத்துக்கிற முடியுது. ஹார்ட் அட்டாக் மரணிச்சுட்டார், ஓகே ஏத்துக்க முடியுது. அதை தாண்டி இந்த நாட்டுல ஜனநாயகமாக போராடினாலும் மரணம் வரும், படிக்க போனால் வரும் என்ற செய்திகள் நம்மை நோக்கி வருது. இதுல பல அரசியல் இருக்கிறது, அதை ஓரமா வச்சுடுங்க. இப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்துல இந்த மரணத்தை தாண்டி என்னால போக முடியுமாங்க? என்னுடைய மௌத்தை தாண்டி என்னால எல்லாருடைய உள்ளமும் சொல்லுதுன்னா மரணிக்கிறேன். என்ன சொல்லுதுன்னா இப்ப கிடையாதுப்பா, இன்னும் கொஞ்சம் வருஷம் ஆகும், இன்னும் கொஞ்சம் நாளாகும், இன்னும் நிறைய பொறுப்புகள் இருக்கு, கடமைகள் இருக்கு, நிறைவேற்ற வேண்டிய பங்குகள் இருக்கிறது. அதெல்லாம் நிறைவேற்றணும், குழந்தைகளை வளர்க்கணும், பள்ளிக்கூடத்துக்கு அனுப்பணும், நல்லா படிக்க வைக்கணும், வேலைக்கு வரணும், கம்பெனியை டெவலப் பண்ணணும், வீடு கட்டணும், சொத்து வாங்கணும், கார் வாங்கணும், நிலம் வாங்கணும், எத்தனையோ கனவுகள்.
அந்த கனவுகளை நோக்கி பயணிக்கக்கூடிய நம்முடைய உள்ள சொல்றது இப்போதைக்கு நமக்கு மரணம் வராது. ஆனா அல்லாஹ் எப்படி சொல்றான் தெரியுமா? அல்லாஹ் திருமறை குர்ஆன்ல பேசுகிறான் மரணத்தை பற்றி சொல்லும் பொழுது, குல் நபியே நீங்கள் அந்த மக்களுக்கு சொல்லுங்கள், எந்த மக்கள் எனக்கு மரணம் வரும் என்று வாய் சொன்னாலும் என்னுடைய உள்ள சொல்லுது பாத்தீங்களா, இப்போதைக்கு கிடையாதுன்னு என்னுடைய தயாரிப்பெல்லாம் இந்த உலகத்துடைய எதிர்காலத்தை நோக்கி இருக்குது பாருங்க. அந்த மக்களை பார்த்து அல்லாஹ் சொல்ல சொல்றான், நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்னமல் மௌத்த, எனக்கு ஏற்படக்கூடிய மரணம், எந்த மரணம் அது எனக்கு ஏற்படும் என்று நான் விரண்டோடி கொண்டிருக்கிறேனோ, எதை பார்த்து பயந்து நான் பயணித்துக் கொண்டிருக்கிறோனோ இந்த உலகத்துல, அந்த மரணம் ஃபஇன்னஹு முலாக்கிக்கும், அது அவர்களை சந்திக்கும் என்று சொல்லுங்கள். அல்லாஹ் அவ்வளவு அருமையான வார்த்தையை போடுறாங்க. சில வசனங்கள் அல்லாஹ் சொல்லும் பொழுது உங்கள் மரணம் வந்து அடையும், மரணத்தை நீங்கள் சுவைப்பீர்கள் என்று சொல்லக்கூடிய இறைவன் இந்த இடத்துல அழகா சொல்றான். 62வது அத்தியாயத்துடைய 8வது வசனத்துல ஃபஇன்னஹு முலாக்கிக்கும், அது உங்களை சந்திக்கும். ஸ்பாட், ஒரு ஸ்பாட் இருக்குதுங்க, என்னுடைய மௌத்துக்குன்னு ஒரு ஸ்பாட் இருக்குது. நான் என்ன நினைக்கிறேன், பின்னாடி திரும்பி பார்த்துக்கிட்டு மௌத்தை விட்டு கிராஸ் பண்ணி வந்துட்டேன், தொடர்ந்து ஓடிக்கிட்டு இருக்கிறேன், உலகத்துல சம்பாதிக்கணும், ஒரு 30 வருஷத்தை கடந்துட்டேன், தொழில போய்கிட்டு இருக்கிறேன், குழந்தைகள் இருக்கு, கல்யாணம் ஆயிருச்சு, அதை வளர்க்கணும், எங்க அதுக்கெல்லாம் மௌத்து வந்துட போதுன்னு பின்னாடி திரும்பி பார்த்துக்கிட்டு விரண்டு ஓடிக்கிட்டு இருக்கிறேன், முன்னாடி நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கிறேன். நீங்கள் ஓடி போய் நிற்கக்கூடிய இடம்தான் அந்த மௌத்து அப்படிதான் அல்லாஹ் சொல்றான். சந்திக்கும் அது, அது ஆப்போசிட்ல வருது, பின்னாடி துரத்தல. நம்முடைய சித்தாந்தம், நம்முடைய உள்ளம் எப்படி நம்புதுன்னா மௌத்தை பத்தி, நான் வருஷத்தை கடந்து வந்துட்டேங்க, இவ்வளவு பிரச்சனைகளை சந்திச்சு வந்துட்டேங்க, பைக்ல போயில ஒரு செகண்ட் நல்லா காப்பாத்திட்டாங்க, இல்லைன்னா அன்னைக்கு கீழே வந்து மௌத்தா இருப்பேங்க, முடியாம ஆஸ்பத்திரியில இருந்து எந்திரிச்சு வந்துட்டாங்க, நல்லா பாதுகாத்துட்டாங்க. அன்னைக்கு ஒரு பிரச்சனைங்க, அந்த பிரச்சனையில இருந்து அல்லாஹ் என்னை காப்பாத்தி தான் தப்பிச்சு வந்துட்டேங்க. மௌத்த விட்டு அப்படியே கிராஸ் பண்ணி முன்னாடி வந்துட்டு இருக்கேன்னு நினைக்கிறோம். ஆனா அல்லாஹ் சொல்றான், ஸ்பாட் இருக்குதப்பா, அதுக்கு தான் வந்துகிட்டு இருக்கிற. ஒரு ஓட்ட பந்தயம் இருக்குது, 200 மீட்டர் பந்தயத்துல 200 மீட்டர்ல கயிறு கட்டப்பட்டிருக்கும், பின்னாடி இருந்து ஓடி வருவோம். ஓடி வந்து அந்த கயிறை சந்திச்சால் முதலாவது சந்திக்கக்கூடிய ஒரு வெற்றி அடைஞ்சிட்டோன்னு. அது மாதிரி நம்ம மௌத்தங்க நிக்குதுங்க, நம்ம ஓடி வந்துகிட்டு இருக்கோம். அது எந்த வழியில வேணாலும் இன்றைக்கு வரலாம், எந்த கேரண்டியும் கிடையாது. இந்த உலகத்துல மௌத்த நம்பக்கூடிய நாம் எப்படி நம்புறோம் என்பது மாத்திரம்தான் கேள்வி. எனக்கு மௌத்து வரும்லங்க, உலகத்துல வாழ்றதுக்காக இந்த உலகத்துல நல்லபடியா இருக்கணும், இந்த உலகமே தான் நிரந்தரம், அதுக்காக தான் நாம் இந்த உலகத்துல இருக்கிறோமா? அல்ல திருமறை குர்ஆன்ல சொல்லும் பொழுது, அல்லதி ஹலக்கல் மௌத் வல் ஹயாத்தல் யப்லுவக்கும் ஐயுக்கும் அஹ்சனுல் அமலா, உங்களுக்கு வாழ்க்கையும் கொடுத்திருக்கிறோம், மரணத்தையும் கொடுத்திருக்கிறோம். ஏன், எதற்கு? சம்பாதிக்க வேணும், சொத்து சேர்க்க வேண்டும், பொருளாதாரத்தை திரட்ட வேண்டும், இந்த உலகத்துல வாழ வேண்டும், குழந்தை குட்டிகளை வளர்க்க வேண்டும், ஆளாக்க வேண்டும், அதற்காகவா?
யார் உங்கள நல்ல அமலுக்குரியவர், மறுமை தயாரிப்போடு யார் வாழ்கிறார், அங்க யார் வெற்றி அடைகிறதற்கு தயாராக இருக்கிறாங்க, அப்படி உங்களை பரிசோதிப்பதற்குத்தான் இந்த உலகத்துல உங்களுக்கு வாழ்க்கையை கொடுத்திருக்கிறோம், மரணத்தையும் கொடுத்திருக்கிறோம். மரணத்தை நம்மை சுத்தி அல்லாஹ் நிகழவும் செஞ்சுக்கிட்டு இருக்கான். பார்க்கும்போது உள்ள படம் விளக்கணுங்க. மரணிச்சுட்டார், அவருக்காக அழுகுறோம், அவருக்காக துவா செய்யறோம், போய் புதைத்து விட்டு வந்துடுறோம். அடுத்து என்ன யோசிக்கணும்? எனக்கு முன்னாடி போயிட்டாங்க, என்னோட வயசு கம்மி, வயசு அதிகம், சின்ன வயசு பெரிய வயசு, ஏழை பணக்காரர், சம்பாதித்தா சம்பாதிக்கல, படித்தா படிக்கல, அதிகாரத்தில் இருந்தால் அதிகாரத்தில் இல்ல, யாரோ ஒருவர் எனக்கு முன்னாடி மரணித்து விட்டார், அடுத்து நான் அங்க வரப்போறேன். அவருக்கான கவலை தெரிஞ்சிருச்சு, நேற்று நைட் இறந்துட்டார், முடிஞ்சுச்சு. எனக்கு தெரியல, இன்னைக்கு நைட்டா கூட இருக்கலாம், நாளைக்கு காலையில கூட இருக்கலாம். அப்படி நினைத்தால் இந்த உலகத்துல நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும்? உலகத்துல சம்பாதிக்க வேண்டாம், உலகத்துல சொத்து சேர்க்க வேண்டாம், உலகத்துல வாழ வேண்டாம் என்று மார்க்கம் சொல்லல. மறுமைக்கு தயாரிப்போடு வாழ வேண்டும்.